எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். கையில் வச்சு நொறுக்கணும்னா நல்லா நொறுங்கிருங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி நொறுங்கினா தான் நல்லா மொறுமொறுப்பாக வந்துருக்குன்னு அர்த்தம். ட்ரை பண்ணுங்கள். பார்க்கையில எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு பிஸ்கட் பண்ண போகிறேங்க. கோதுமை மாவில் ரொம்ப ஹெல்த்தியாகிட்டு பிஸ்கட் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மைதா மாவுலேயும் பண்ணலாம், ஆனால் அதோட நம்ம கோதுமை மாவில் பண்ணோம்னா ரொம்ப ஹெல்த்திங்க. வீட்டிலே ஆரோக்கியமாக குழந்தைகளுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஒரு கப்பு ரவையும் கோதுமை மாவு ஒரு கப்பு இருந்தால் போதுங்க. சூப்பரான ஸ்வீட் பண்ணிடலாம் வீட்டிலே. அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டும். ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ்க்கு ஸ்கூலுக்கு போய்ட்டு வந்த பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரம்ஜான் வருது, ரம்ஜானுக்கு பண்ணுங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே அளவில் இதே பக்குவத்தில் செஞ்சு பாருங்கள். சூப்பர் டேஸ்ட்டில் கிடைக்குங்க உங்களுக்கு. வீடியோ முழுது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். வாங்க பிஸ்கட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பிஸ்கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நட்ஸுங்க, நட்ஸ் எடுத்துருக்கேன். கொஞ்சம் பாதாம், முந்திரி, அப்புறமாட்டு வந்து வால்நட்டு மூணையும் போட்டு கொஞ்சம் குறை குறைப்பாட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். ரொம்ப பவுட்ரு பண்ணாண்டாம், கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சா போதும். பாதாம் வந்து தோலை உரித்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் திட்டு திட்டாக இருக்கணுங்க, இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது பவுட்ரு பண்ணி போட்டாச்சு. அப்புறமா ஒரு 4 ஏலக்காய், இதையும் நம்ம தட்டி போடணுங்க. பவுட்ரு போடாதீங்க. பவுட்ரு போட்டேன்னா அந்த அளவுக்கு வாசனையாக இருக்குது. நம்ம உடனே ஃப்ரெஷ்ஷாக தட்டி போட்டோம்னா நல்லா மணமாக இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி தட்டி போட்டுக்கோங்க. மிக்சியில் போட்டு அரைச்சி 2-3 மாதம் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அது வந்து அந்த அளவுக்கு மணம் இருக்காது. பிஸ்கட் வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக தட்டி போடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். தனி மணங்க. இந்த மாதிரி நல்லா நச்சி போட்டுக்கோங்க. இப்போ நச்சி போட்டாச்சு. இதில் வந்து மாவை ஆட் பண்ணிக்கிடலாங்க. கோதுமை மாவு வந்து நீங்கள் எந்த அளவுக்கு பிஸ்கட் செய்தீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு கோதுமை மாவு, இன்னொரு அரை கப்பு எடுத்துக்கலாம். இன்னொரு அரை கப்பு கோதுமை மாவுங்க. இதுக்கு மேலே ஒரு அரை கப்பு நம்ம ரவை ஆட் பண்ணிக்கிடணும்.
இந்த மாதிரி 1.5 கப்பு கோதுமை மாவு, அரை கப்பு ரவைங்க. இப்போ 2 கப்பு ஆச்சு. அப்புறமா அரை கப்பு கோகோனட் பவுடர் அதை போட்டுக்கோங்க. இல்லாட்டிக்கே சுக்கா நரியல் இருந்ததுன்னா அதை பவுட்ரு பண்ணி போடுங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. வெள்ளை எள்ளு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் போட்டுக்கிடுதேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நல்லதும் கூடங்க. எள்ளு சாப்பாடெல்லாம் சேர்க்குறது ரொம்ப நல்லது. நம்ம தனியாக சாப்பிட மாட்டோம், இந்த மாதிரி சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிடலாம். நெய் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிடலாங்க. நெய் எண்ணெய் எதுனாலும் ஆட் பண்ணிடலாம். ரொம்ப நெய் ஊற்றணுன்னு வேண்டாம், வாசனை இல்லாத எண்ணெயை ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம சேர்த்து எடுத்துக்கணும் மாவை வந்து. இந்த மாதிரி கையில் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து தேங்க, நல்லா மிக்ஸ் ஆயிரும் உங்களுக்கு. நெய் வந்து எல்லா இடமும் பரவணுங்க, பரவுனா தான் நல்லாயிருக்கும். அப்புறமா இதில் வந்து சுகர் ஆட் பண்ணிவிடணும். இங்கே பாலில் போட்டும் பண்ணலாம், தண்ணிலையும் பண்ணலாங்க. பாலில் பண்ணிங்கன்னா ரொம்ப நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ண முடியாது. தண்ணி விட்டு பண்ணிங்கன்னா நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் நமக்கு மாத கணக்கில். அதனால் உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அப்படி பண்ணிக்கோங்க. நான் தண்ணியில் தான் பண்ண போகிறேன் இன்றைக்கி. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடணும். நம்ம கையை கொண்டு பிடிச்சாக்கியா இந்த அளவுக்கு பிடிக்கிற அளவுக்கு இருக்கணுங்க. பார்த்தீங்களா? கையை கொண்டு பிடிச்சா அந்த அளவுக்கு பிடிக்கிற அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுகர் எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ எந்த கப்பால் நம்ம மாவு எடுத்தோமோ அதே கப்பால் 1 கப்பு சுகருங்க. 1 கப்பு சுகர் எடுத்துக்கோங்க. அரை கப்பு தண்ணிங்க. தண்ணியாக இல்லைன்னா பால் அரை கப்பு எடுத்துக்கோங்க. 2 கப்பு ரவையும் மாவுக்கும் 1 கப்பு சுகர், அரை கப்பு தண்ணிங்க. தண்ணிக்கு பதில் பால் எடுக்கணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கரைச்சிட்டு நம்ம கொஞ்சமாக சீனியும் தண்ணியுமா சேர்த்து போட்டு பிசையணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி கரைச்சிட்டு இப்போ இதில் வந்து நம்ம சீனியோடு போட்டுக்கலாம். சீனியோடு போடும்போது நல்லா நல்லா கிறிஸ்பியாக கிடைக்குங்க. அதனால் இந்த மாதிரி சீனியோடு போட்டுக்கோங்க. அப்புறமா சீனி பாகு கொஞ்சம் ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப தண்ணியாக பண்ணக்கூடாது. சுகர் வந்து கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாக எடுத்துக்கோங்க.
ரொம்ப கொல கொலன்னு பிசையக்கூடாதுங்க, நல்லா ஹார்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். சர்க்கரை பாகையும் ஊற்றிடலாங்க. எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. இப்போ கரெக்டான பதத்துக்கு கிடச்சிட்டுங்க. தண்ணி கரெக்டாக இருக்குது பாருங்கள். அரை கப்பு கோகோனட் பவுட்ரு போட்டிருக்கோம். 2 கப்பு மாவும் ரவையும், 1 கப்பு சுகரு, அரை கப்பு தண்ணிங்க. இந்த அளவில் சேர்த்துக்கோங்க. சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. தண்ணி கரெக்டாக கிடச்சிருக்குங்க. இந்த அளவுக்கு ஹார்டாக பிசையணும். தண்ணி ஊற்றாமல் ரொம்ப இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்திங்கன்னா கரெக்டான பதத்துக்கு கிடைக்கும். நம்மளுக்கு கட் பண்ணி போடுறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. கொஞ்சம் நல்லா பிசைஞ்சிக்கிடலாம். இப்போ இதை தேய்க்கணுங்க. நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு நம்ம ஒரு சப்பாத்தி கட்டையில் வச்சு தேய்ச்சிக்கணுங்க. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணிடலாங்க. ரவுண்டில் வேணால் ரவுண்டாக கட் பண்ணிடலாம், சர்க்கிளில் வேணால் சர்க்கிளாக கட் பண்ணிடலாம், ஸ்கொயர் டைப்பில் வேணால் ஸ்கொயர் டைப்பில் கட் பண்ணிடலாம், ரெக்டாங்கிள் ஷேப்பில் வேணால் அந்த மாதிரி கட் பண்ணிடலாம், ஸ்டார் மாதிரி வேணும்னா ஸ்டார் மாதிரி கட் பண்ணிடலாம். நம்ம இஷ்டம்தாங்க, எப்படி வேணாலும் கட் பண்ணிடலாம். ரெண்டாக பிச்சுக்கிடலாங்க. இது வந்து ஒரே இதில் நம்ம பண்ணாக்கா தேய்க்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் ரெண்டு பேச்சை எடுத்து நம்ம தேய்ச்சிக்கிடலாம். இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து தேய்ங்க. ஓரத்துலலாம் வெடிப்பு விழுந்தால் ஒன்றும் இல்லைங்க. நம்ம ஓரத்தில் உள்ளதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நடுசுல உள்ளது தான் எடுக்க போகிறோம். நல்லா சளி பிடிச்சிருக்குங்க. இருமல், ஒரே இருமல். மேலுக்கே சரியில்லை. மருந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு, பின்னியும் சரியாகவே மாட்டேங்குது. நீ வீடியோ எடுக்காண்டா ரெஸ்ட் எடுக்கலான்னு தான் பார்த்தேன். ஒரு நாள் வீடியோ போடலன்னா அம்மா வீடியோ வரல அப்படின்னு கேட்பீங்க.
என்னோடய உறவுகள்லாம் என்னைய தேடுங்க. யார் தேடுதாங்களோ தேடலையே, நீங்கள் எல்லாரும் என்னை தேடுதீங்களே, அதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. சொந்தக்காரங்க மட்டும்தான் நமக்கு உறவுன்னு நினைக்க வேண்டாம், எல்லாருமே நமக்கு உறவு தான். சொந்தக்காரங்களோட நமக்கு ஃப்ரெண்ட்ஷிப் தான் நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி திண்ணமாக தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு நம்ம இதை கட் பண்ணிடலாங்க. எந்த சைஸில் வேணாலும் நம்ம கட் பண்ணிடலாம். ரவுண்ட் ஷேப்பில் எடுக்க போகிறாங்க. இந்த மாதிரி எண்ணெய் பாட்டில் மூடி இருக்கு பாருங்க, இது மாதிரி வச்சு தான் நான் கட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் நெய்யாவது எண்ணெயாவது அப்ளை பண்ணிடலாங்க. அதில் மூடியில் உள்ளுக்குள்ளே லைட்டாக தடவுனீங்கன்னா உங்களுக்கு ஒட்டாமல் வரும். உள்ளுக்கும் லைட்டாக வெளியிலையும் இந்த மாதிரி தடவிக்கங்க. இப்போ நம்ம கட் பண்ணிடலாங்க. தேய்ச்சிட்டு நம்ம ஒரு பாட்டில் மூடி, அதுலன்னா அந்த மாதிரி எண்ணெய் பாட்டில் மூடி அதனால வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிடணும். இந்த மாதிரி கட் பண்ணிடணுங்க. கட் பண்ணிவிட்டு நமக்கு இதில் டிசைன் எதுவும் வேணும்னாலும் டிசைன் மாதிரி வச்சுக்கிடலாம். இந்த மாதிரி பாட்டில் மூடி வச்சே நம்ம அப்படி கட் பண்ணாலும் கட் பண்ணிடலாம். இல்லாட்டா அதுக்கு மேலே வேறு எதுவும் டிசைன் வைக்கணும்னாலும் நம்ம வச்சுக்கிடலாங்க. இதுக்கு முன்னாடி நான் ஒரு டிசைன் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் அப்படியே எடுத்துடலாம். தேவையில்லாதெல்லாம் நம்ம எடுத்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறத ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கணும். இதை வந்து மிச்சம் இருக்கிறத நம்ம ரெண்டாவது தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஓரத்தில் அப்படியே எடுத்துருங்க. இந்த மாதிரி எடுத்துடணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறத இந்த மாதிரி கத்தி வச்சு நம்ம இலக்கி எடுத்துடணுங்க. கையை கொண்டு எடுக்கிறத விட இந்த மாதிரி கத்தி வச்சு எடுங்க, ஈஸியாக கிடைக்கும்.
இந்த மாதிரி திண்ணமாக எடுத்துக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணிடணுங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம இதில் டிசைன் வேணும்னா இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கணுங்க. நம்ம ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அப்புறமா ஓரத்தில் இந்த மாதிரியும் நம்ம ஷேப் கொடுத்துக்கலாம். இப்படி கொடுத்தீங்கன்னாங்களும் நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி ஷேப்பில் வேணுன்னா இந்த மாதிரி ஷேப்பில் கொடுத்துக்கோங்க. அது இல்லாட்டி இந்த மாதிரி கொடுக்கணுனாலும் இந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. ரெண்டுமே நல்லாயிருக்குங்க. இப்போ எல்லாத்தையும் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ எல்லாத்தையும் தேய்ச்சி நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பராட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம போட்டு எடுத்துக்கலாம். கடாய் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடலாங்க. ஹீட் பண்ணதுக்கு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. ஹீட் ஆகட்டும், நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மேலே டிசைன் போட்டிங்கன்னா பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். குழந்தைகள் விரும்பி எடுத்து சாப்பிடுங்க. ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி இப்போ எண்ணெய் ஆட் பண்ணிடலாங்க. நல்லா ஹீட் ஆகட்டும், நம்ம போட்டுக்கலாம். பிஸ்கட் வந்து நம்ம போட்டுக்கிடலாங்க. மிதமான தீயில வச்சு தான் நம்ம போடணும். ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது. நம்ம கோதுமை வந்து சீக்கிரம் கலர் சேஞ்ச் ஆயிரும். மிதமான தீயில வச்சு போட்டுக்கோங்க. ஒன் பை ஒன்னாக போட்டுக்கிடலாங்க. இந்த மாதிரி தள்ளி தள்ளி போடுங்க. கொஞ்சம் வேகட்டும், நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அப்படியே திருப்பி போட்டுக்கலாங்க.
அடுப்பு ஸ்பீடாக எரிஞ்சால் மாவு வந்து சீக்கிரம் கலர் சேஞ்ச் ஆயிருங்க, உள்ளுக்குள்ளே வேகாது. அதனால் இதமான தீயில வச்சு நம்ம போட்டு எடுத்துக்கணும். ரம்ஜானுக்கு இந்த மாதிரி பிஸ்கட் செஞ்சு பாருங்கங்க. ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்டி. ரொம்ப நாள் வரைக்கும் நீங்கள் ஸ்டோரும் பண்ணி வைக்கலாம். அவ்வளோ ஈஸியாட்டு நம்ம பிஸ்கட் பண்ணியாச்சுங்க. கொஞ்சம் நின்று வேகட்டும். நம்ம தேங்காயெல்லாம் போட்டிருக்கோம், நட்ஸ் போட்டிருக்கோம், அதனால் எல்லாமே நல்லா வெந்து வரணும். கொஞ்சம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க, நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகவும் நம்ம எடுத்துக்கணுங்க. ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கும்போது கொஞ்சம் நசு நசுன்னு இருந்த மாதிரி, கொஞ்சம் வேகாத மாதிரி தெரியும். ஆனால் ஆறுனதுக்கப்புறம் நமக்கு ஹார்டாயிரும். அதனால் இந்த மாதிரி பக்குவத்தில் கலரில் சேஞ்ச் ஆனோன்னே எடுத்துருங்க. ரொம்ப நேரம் போட்டிங்கன்னா கலர் சேஞ்ச் ஆயிருங்க, கருக ஆரம்பிச்சிரும். இப்போ எண்ணெய் வடிஞ்சிருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். அப்படியே ஒரு சல்லடையில் வச்சுட்டு இப்போ நல்லா வெந்துருச்சுங்க, நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராகிட்டு வந்துருச்சு பாருங்கள். அப்படியே ஒரு சல்லடையில் வச்சோம்னா எண்ணெய்லாம் இறங்கிருங்க. சூப்பரான ஹெல்த்தியான பிஸ்கட்டுங்க. நட்ஸ் எல்லாம் போட்டிருக்கனால டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ மிச்சம் இருக்கிறதையும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாட்டு பிஸ்கட் செஞ்சாச்சுங்க. நல்லா சூடாக இருக்குது. கொஞ்சம் ஆற விட்டு நம்ம ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். அப்படியே பிளேட்டில் பிஸ்கட்டை சேவ் பண்ணிடலாம். அப்படியே பிளேட்டில் சேவ் பண்ணியாச்சுங்க. அட்டகாசமான சுவையில் கோதுமை மாவு பிஸ்கட் ரெடிங்க. பார்க்கையிலே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுக்கதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் வைக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக கிடைக்கும். ட்ரை பண்ணுங்கள். அட்டகாசமான சுவையில் நல்ல டிசைன் வரைஞ்சி இந்த மாதிரி டிசைன் பண்ணி பண்ணுங்கள். பார்க்கறதுக்கே ஒரு அழகாக இருக்குங்க. எவ்வளோ சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்கள் பிஸ்கட் வந்து பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். கையில் வச்சு நொறுக்கணும்னா நல்லா நொறுங்கிருங்க. சரிங்களா? இந்த மாதிரி நொறுங்கினா தான் நல்லா மொறுமொறுப்பாக வந்துருக்குன்னு அர்த்தம். ட்ரை பண்ணுங்கள். பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா நமக்கு எப்போ தேவையோ அப்போ எடுத்துக்கிடலாங்க.
அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. நம்ம எப்போ எடுத்தாலும் கிறிஸ்பியாட்டு மொறுமொறுன்னு இருக்கும். டேஸ்ட் கொஞ்சம் கூட மாறாதுங்க. நம்ம கோகோனட் பவுட்ரு போட்டிருக்கோம், அதே மாதிரி எள்ளு போட்டிருக்கோம். ரொம்ப ஹெல்த்தியாட்டு பண்ணியிருக்கனால அது பாட்டுக்கு வச்சிருந்து நீங்கள் சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் உங்கள் வீட்டில். சூப்பர் டேஸ்ட்டில் பண்ணியாச்சுங்க. எப்படி இருக்கு பாருங்க. அட்டகாசமான சுவையில் பிஸ்கட் ரெடிங்க. ஹெல்த்தியான பிஸ்கட் ரெடி. கடையிலலாம் இந்த மாதிரி தான் செஞ்சு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணியிருப்பாங்க. நம்ம வீட்டில் பண்ணும்போது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாட்டு எண்ணெயில் பண்ணுவோம். கடையில் வந்து கொஞ்சம் பழைய எண்ணெயிலே போட்டு எடுப்பாங்க. அதனால் வீட்டில் பண்ணி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைங்க. ஸ்கூலுக்கு போய்ட்டு வந்தோன்னா குழந்தைகள் வந்து எடுத்து சாப்பிடுவாங்க. சூப்பர் டேஸ்ட்டில் பிஸ்கட் பண்ணியாச்சுங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. எவ்வளோ எம்மியான பிஸ்கட் பாருங்க. சூப்பராக இருக்குங்க. அட்டகாசமாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நல்ல மொறுமொறுப்பாக கிடச்சிருக்குங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டும். ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.